ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்க பேர்ட்ஸ் பார்க் விலாக் தான். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் வந்து விசிட் பண்ணுறேன். எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ணுறேன். உள்ளார மொபைல் அடோ அலோடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரண்ட் வியூ வந்து இப்படி தான் இருக்குது. ஃப்ரண்ட்லேயே வந்து ரைட் சைடு வந்து பார்க்கிங்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்க்கெலாம் ஏரியா வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. அதனால் ஒன்றும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்புறம் இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து எக் ஷேப்பில் வந்து ஸ்டோன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க உட்கார்றதுக்கு. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பேர்ட்ஸ் எக்கு மாதிரியே போட்டு எல்லாம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கல்லும் நல்லா மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அது பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அந்த ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருந்தாங்க. ஓப்பன் ஓப்பன் பிளேஸில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து சண்டேயில் போனோம். சண்டே வந்தனால கொஞ்சம் வந்து க்ரௌடாக இருந்தது. நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா வீக் டேஸில் வந்து பிளான் பண்ணிட்டு வாங்க. லீவ் டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். பேர்ட்ஸையும் வந்து ஃப்ரீயாக பார்க்க முடியாது. சண்டேங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடும் அதிகமாக இருந்துச்சு. அங்கே இருக்க பேர்ட்ஸுக்கும் அந்த ஃபுட்டு கொடுக்க முடியாமல் போச்சு. ரொம்ப நிறைய ஃபுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் மிதக்கத்தில் இருந்தாங்க. அதனால் பக்கத்துலேயே வரல. ஃப்ரண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் டேங்க் மாதிரி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு பார்க்க. நல்லா ஓப்பன் பிளேஸில். இதை பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு ஐடியா வந்துச்சு, நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வைக்கணும் ஃபிஷ் டேங்க்கு அப்படின்னு சொல்லி. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்க. நிறைய மீன் கலர் கலராக இருந்துச்சு. இதை பார்த்துட்டு எங்கள் வீட்லேயும் நாங்கள் மீன் வளர்க்குறோம். சில கலர் வந்து இதில் இருக்க கலர்ஸ்லாம் புதுசாக நாங்களும் வாங்கி மீன் தொட்டியில் விட்டோம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நீ உங்களுக்கும் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. அடல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடு, கிட்ஸுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி. எங்கள் பாப்பாவுக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப் ஆகுது. பாப்பாவுக்கே ஒன் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ் இருந்து ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணால் ஓகேவாக இருக்கும். ஆனால் வந்து த்ரீ அண்ட் ஆஃப்கே ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. என்னடா இது பாப்பாவுக்கே ஒன் ஃபிஃப்டி போ போட்டாங்களேன்னு. ஃப்ரண்ட்லேயே பேக்லாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. பேக் வாங்கி வச்சுட்டு டோக்கன் கொடுத்துருவாங்க. ஸ்நாக்ஸு இதெல்லாம் எதுவுமே அலோடு கிடையாது உள்ளே கொண்டு போகிறதுக்கு. ஆனால் ஸ்நாக்ஸுலாம் உள்ளே கொண்டு போனால் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டு வரலாம். ஆனால் பேர்ட்ஸுக்கெலாம் கொடுத்துருவாங்க. அதுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்ன்ட்டு ஸ்நாக்ஸ்லாம் பிஸ்கட்டு எதுவுமே அலோடு கிடையாது. எல்லாமே ஃப்ரண்ட்லேயே வாங்கி வச்சுட்டாங்க பேக்லாம். இங்கே இங்கே ஒரு ஓப்பன் மீ ஃபிஷ் இது வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு. இதில் பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. இதுலேயும் கலர் மீன்ஸ்லாம் இருந்துச்சு. பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. மீனோட நேம்லாம் எனக்கு தெரியாது. கலர் மீன் அவ்வளோதான் நமக்கு தெரியும். மற்றபடி மீனோட நேம்லாம் எனக்கு அதிகமாக தெரியாது. ஜெய் தான் மீனோட நேம்லாம் சொல்லி சொல்லி கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருந்தார். அங்கே வருது பாரு, அந்த ஃபிஷ் இந்த ஃபிஷ்ஷுன்னு சொல்லி. இது இங்கே வந்தோடனே ஒரு நெருப்பு கோழி இருக்கும் ஃப்ரண்ட்லேயே. அதுக்கு வந்து ஏதோ லீஃப் மாதிரிலாம் கொடுத்தாங்க, இலையெல்லாம் கொடுத்தாங்க அதுக்கு கொடுக்க சொல்லி. நல்ல பெரிய ஸ்பேஸு அந்த கோழிக்கு, ரெண்டோ மூணோ இருந்துச்சு இந்த இந்த ஸ்பேஸில். பேர்ட்ஸுக்கெலாம் வந்து ஸ்பேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. எல்லா வகையான பேர்ட்ஸும் இருந்தது, எல்லா நாட்டோட பேர்ட்ஸும் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கிளைமேட் வந்து எப்படி இங்கே அதுக்கு செட் ஆகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி மணலில் போட்டு அந்த எல்லாமே கூண்டில் தான் மேக்ஸிமம் வந்து கூண்டில் தான் இருந்துச்சு மற்ற நாட்டோட பறவைகள்லாம். இது வந்து நெருப்பு கோழி எப்படின்னா நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுச்சு. நான் நெருப்பு கோழியை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். எல்லா எல்லாம் கையை கொடுத்து எல்லாம் இது பண்ணாங்க. அந்த கொத்துறதெல்லாம் இது பண்ணி ஜெயெல்லாம் கையை கொடுத்து கொத்திக்கிட்டு இருந்துச்சு, வலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல பெரிய பறவை, ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதுக்கு லீஃப்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி அதை சமத்தாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே க்யூட்டாக இருந்தது. ரொம்ப நேரம் நான் ஃப்ரண்ட்லேயே நின்று இதுவே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம், உள்ளே போகாமல். அப்படியே பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு தீனி பத்தலை போல், அவங்க கொடுக்கறத கேட்டு கேட்டு கையை கொத்திக்கிட்டு இருந்துச்சு. கை வலிக்கலவே வலிக்கலையே அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளார அப்படியே மூவ் ஆகிட்டோம். உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாவோட எல்லா நாட்டோட பேர்ட்ஸும் இருக்கும். நான் ஒன்று ஒன்றா டீப்பாக வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஒவ்வொரு அந்த கூண்டில் இருக்கிற ஒவ்வொரு பறவையோட நேமையும் அந்த உள்ளே இருக்க ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்துச்சு. தூங்கு மூஞ்சி, சின்ன மூஞ்சி, பெரிய மூஞ்சி, இந்த மாதிரிலாம் பறவையோட பேர்லாம் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் பூச்செடிலாம் வச்சுருந்தாங்க. வாட்டரும் உள்ளார பிரச்சனை இல்லை, குழந்தைங்களுக்கு தண்ணியும் அங்கங்கே பைப்லாம் இருந்துச்சு, மினரல் வாட்டரும் அங்கங்கே இருந்தது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க, எக்லேருந்து வெளியில் வர மாதிரி. பாப்பா வந்து அப்படியே உள்ளே போயிட்டு போயிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விளையாட வச்சுட்டு அப்படியே அப்படியே கூட்டிகிட்டு போயாச்சு. வாங்க உள்ள பேர்ட்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்து நெருப்பு கோழி பக்கத்துலேயே வந்து இந்த கோழியும் இருந்துச்சு. இதில் ஒரு நாலஞ்சு கோழி இருந்தது. இது இதுக்கும் ஸ்பேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருந்தது. அங்கங்கே இதுக்கு அந்த இறையெல்லாம் வச்சுருந்தாங்க ஒரு பாத்திரத்தில், அந்த அந்தந்த கார்னரில் வச்சுருந்தாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து வரிசையாக வெளிநாட்டு பறவைகளோட இனங்கள்லாம் ஒவ்வொரு கூண்டுலேயும் போட்டு தனித்தனியாக வச்சுட்டு இருந்தாங்க. இது ஆர்டிஃபிஷியல் தென்னை மரம், எல்லாம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே புறா, எல்லா வகையான புறாக்கள் வந்து நிறைய இருந்துச்சு. எல்லாம் வெயில் தாங்காமல் எல்லாம் நிழல் நிழல் பக்கத்தில் அப்படியே ஓரமாக எல்லாம் படுத்திருந்தது. அந்த இறகே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த அங்கே இருக்கிற புறாவோட இறகெல்லாம் விசிறி மாதிரி இருந்துச்சு வித்தியாசமாக. இல்லைன்னா எல்லாமே வெளிநாட்டு பறவைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. நம்ம நாட்டு பறவைகள் வந்து ஒரு சிலது மட்டும்தான் இருந்துச்சு. ம நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வெளிநாட்டு பறவைகள் தான் அதிகமாக இருந்துச்சு.
ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த இடத்த விட்டு வெளியில் போக முடியாது. எல்லாம் வந்து ஃபுல்லாக சீல் பண்ணியிருந்தாங்க. அந்த அதனால் வந்து வெளியில் வந்து பறந்து போக முடியாது பறவைகள்லாம். ஃபுல்லாக உள்ளாரே இருக்கிற மாதிரி சீல் பண்ணியிருந்தாங்க. எந்த அளவுக்கு கவனிப்பு இருக்குன்னு தெரியல. நாங்கள் போகும்போதெல்லாம் ஒரு சில பறவைகள்லாம் முட்டை போட்டு அதெல்லாம் மிதித்து உடச்சி உடஞ்சி உடஞ்சிருந்துச்சு. ஒரு சில பறவைகள்லாம் அப்படியே ஒரு மாதிரி சிக்காக இருந்தாங்க, பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. இது பாருங்கள், சுருள் ரெக்கை. அந்த ரெக்கையெல்லாம் வந்து நூடுல்ஸ் மாதிரி இருந்துச்சு, அப்படி சுருள் சுருளாக. இது வந்து பொமேரியன் பவுட்டர் இருந்தாங்க. பொமேரியன் நல்லா கொலு கொலுன்னு இருந்துச்சு. அப்புறம் கேடய பவுட்டர். ஒவ்வொரு பேரும் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த பேரை பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது கேடய பவுட்டர். அடுத்தது இங்கே முட்டை போட்டு எல்லாம் பறிச்சிட்ருக்காங்க. பக்கத்துலேயே அது அதுக்கு தீனி தண்ணி எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பாருங்க, இது மூக்கு வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, கிளி மூக்கு. இது புறா வகையை சேர்ந்தது தான். ஆனால் மூக்கு மட்டும் கிளி மாதிரியே இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைரப்புறா. நல்லா பியூர் ஒயிட்டாக ஒரு மாதிரி மினுமினுன்றதுனால வைரப்புறான்னு சொல்லி இதுக்கு பேர் இருந்தது. உள்ளார எல்லாம் அதுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் உள்ளாரே வச்சுருந்தாங்க. தண்ணி ஃபுட்டு எல்லாம் உள்ளாரே இருந்துச்சு. இது நீண்ட முக டம்ளர் அப்படின்னு ஒரு பேர்ட்ஸு. இதுவும் எல்லாம் புறா வகையை சேர்ந்தது தான். ஆனால் எதுக்கு அப்படி பேர் வச்சாங்க, நீண்ட முக டம்ளர்னு வச்சுருந்தாங்க. எதுக்கு அப்படி பேர் இருக்குன்னு தெரில. ஆனால் அது பார்க்க உருண்டையாக தான் இருந்துச்சு. ஆனால் நீண்ட முக டம்ளர் அப்படின்னு சொல்லி இதோட பேர். இங்கே பாருங்கள், மூக்கே இல்லை இதுக்கு. ஆனால் அழகு வந்து ரொம்ப குட்டியாக இருந்தது. கட்டவால், இதுக்கு வால் குட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா காலெல்லாம் வளர்த்தியாக இருக்குது, வால் மட்டும் குட்டியாக இருக்குது. இது கட்டவால். நீங்கள் போனீங்கன்னா போயிட்டு வாங்க, நல்லா ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நான்லாம் படித்து படித்து பார்த்து ஒன்று ஒன்றா நின்று நின்று இதுக்கப்புறம் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா நின்று நின்று பொறுமையாக படித்து படித்து பார்த்து ஒன்று ஒன்றையா பார்த்துட்டு வந்தேன். இந்த இதில் வந்து எக்கு போட்டிருக்கு பாருங்கள். இந்த புறா வந்து எக்கு போட்டிருக்கு. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா வீக் டேஸில் போங்க. சண்டே டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். இது வந்து பூ ரெக்கை. ரெக்கை வந்து நல்லா ஃப்ளவர் மாதிரி ரோஸ் மாதிரி இருந்துச்சு வித்தியாசமாக. அதனால் அதுக்கு வந்து பூ ரெக்கை தெரியுதுங்களா? நல்லா பூ மாதிரி இருந்துச்சு. பூ ரெக்கை. மூஞ்சி மூடி, முகமே தெரியாது. அதனால் இதுக்கு வந்து மூஞ்சி மூடி, முகம் ஃபுல்லாக அந்த ஃபெதர்ஸ் வந்து ஃபுல்லாகவே மூடி இருந்தது. அதனால் மூஞ்சி மூடி தெரியுதுங்களா? முகம் வந்து குட்டியாக அதுக்குள்ளேருந்து அந்த ரெக்கைக்குள்ளேருந்து குட்டியாக தெரியும். அதனால் இதுக்கு பேர் மூஞ்சி மூடி. அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னா பன்னிக்குட்டி கூட இருந்துச்சுங்க. க்யூட் க்யூட்டாக குட்டி குட்டியாக எலி பன்னிக்குட்டி வந்து எலிக்குட்டி மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளோ குட்டி பன்னிக்குட்டி.
வெ வெளிநாட்டோட ப பன்றின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து கன்னியாஸ்திரி புறா, இந்த புறா பேர். அது மாதிரி ஒவ்வொரு புறாவும் அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய அனிமலும் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றா இதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அப்புறம் பாம்பு வகைகள், இன்னும் மீன் வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷு, ஷா குட்டி குட்டி ஷார்க்கு, எல்லா வகையான மீனும் வச்சுருந்தாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற பச்சோந்தி வச்சுருந்தாங்க, ஓணான் இருந்தது, எல்லாமே இருந்துச்சு. இது நம்ம வீட்டு கோழி மாதிரியே இருந்துச்சு, ஆனால் இது ஒரு வகையான புறா. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அப்படியே நீங்களும் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக பேர்ட்ஸ் பார்க் லைவில் போன ஃபீல் இருக்கும். எல்லாத்தையும் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் இதில் நான் கவர் கவர் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் பாருங்கள். நெ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அடல்ட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரடு, கிட்ஸுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. டைம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. நாங்களே மார்னிங் போனோம் உள்ளார. மார்னிங் உள்ளார போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து லேட்டாக தான் நாங்கள் வெளியில் வந்தோம். அவ்வளோ இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ பறவைகள் இருந்துச்சு. ஒவ்வொரு பறவையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. ரொம்பவே புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு. மே மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து வெளிநாட்டு பறவைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. நம்ம நாட்டு பறவைகள்லாம் அதிகமாக எதுவும் இல்லை. அதனால் பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நீங்களும் டைம் கிடச்சா போய் பா பார்த்துட்டு வாங்க. எங்கள் பா அது கிட்ஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்ஸு கொஞ்சம் அந்த சார்ஜ் தான் அதிகமாக இருந்துச்சு. பட் ஆனால் கிட்ஸு வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கள் பாப்பாவும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஒவ்வொரு பேர்ட்ஸ் நின்று நின்று ஒன்று ஒன்றா அம்மா அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு காமிச்சிக்கிட்டே வந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாகவே நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நீங்கள் திருச்சி நியர்பை யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். என் விலாக் வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. இந்த பேர்ட்ஸோட இந்த விலாக் நான் வந்து முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். ரொம்பவே லென்த்தாக இருக்குது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கும் இந்த விலாக் மட்டுமே. அதனால் இந்த ப இந்த பறவைகளோட இந்த பார்ட்டை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த பார்ட் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.